சேலத்தில் மொத்தம் எட்டு மாரியம்மன் கோவில் காணப்படுது. அதில் கோட்டை மாரியம்மன் தான் பெரியவள், மிகவும் சக்தி வாய்ந்தவள். இந்த கோட்டை மாரியம்மனை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சேலம் மாநகரத்தோட மத்தியில் பழைய பேருந்து நிலையம் அருகே நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறவள் தான் இந்த அன்னை கோட்டை மாரியம்மன். சேலத்தில் அமைந்துள்ள எட்டு மாரியம்மன்களுக்கு தலைமையாக விளங்குவதால எட்டு பேட்டைகளை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரி அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இந்த அம்மனுக்கு உண்டு. எட்டு மாரியம்மன்களில் கோட்டை மாரியம்மன் தான் பெரியவள் அப்படின்னு பார்த்தோம். அதனால தான் கோட்டை பெரிய மாரியம்மன் அப்படின்னு பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுறார். இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே ஆடி மாதத்தில் நடைபெறும் ஆடிப்பெருந்திருவிழா மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படும். இந்த விழா பூச்சாட்டுதலோட தொடங்கும். இந்த பூச்சாட்டுதலின் போதுதான் சேலத்தில் உள்ள மற்ற ஏழு மாரியம்மன் கோவில்களுக்கும் இங்கிருந்து தான் முதல்ல பூ எடுத்து சென்று அந்தந்த பூச்சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சி தொண்டு தொட்டு நடந்து வரும் ஒரு நிகழ்ச்சியாகும். சேலத்தில் சுமார் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேர நாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் கோட்டை அமைத்து ஆட்சி செய்தாங்க. அப்போதான் இந்த கோட்டை மாரியம்மன் கோவிலையும் ஒரு பெருமாள் கோவிலையும் அமைத்தார்கள். இந்த அம்மன் கோட்டை வீரர்களின் காவல் தெய்வமாகவே விளங்கினாள். இந்த கோவில் சுமார் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. கோட்டை பிறக்கையிலேயே கூட பிறந்த பெரிய மாரி, சேலம் பிறக்கையிலேயே சேர்ந்து பிறந்த பெரிய மாரி அப்படின்னு சின்னப்ப கவுண்டரோட பாடல் வரிகள் இந்த அம்மனோட மகிமையை எடுத்து கூறுதுனே சொல்லலாம். சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் அருளே வடிவாக காட்சியளிக்கிறாள். அன்னையோட சிரசுல ஜுவாலா கிரீடம், அதாவது அக்னி ஜுவாலையுடன் ஒளி வீசி கொண்டிருக்கிறது. இந்த கிரீடத்துல நாகம் படம் எடுத்துள்ளது போன்ற ஒரு அமைப்பு காணப்படுது. நான்கு கரங்களோட அன்னை விளங்குகிறாள். வலது மேற்கரத்துல நாகபாசமும் உடுக்கையும் ஏந்தி இருக்கிறாள். அதே மாதிரி இடது மேற்கரத்துல அங்குசமும் அமுத சின்னமும் ஏந்தியவளாய் காணப்படுகிறாள். இடது கீழ்கரத்துல கபாலம் காணப்படுது. அதே மாதிரி அன்னை வலது காலை தொங்க விட்டு கொண்டு இடது காலை மேல் யோகாசனமாக மடித்து வைத்து கொண்டு ஈசானிய திசை நோக்கி அமைதி வடிவமாய் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள்னே சொல்லலாம். திருவிழாக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்டுதோறுமே நடைபெறுகின்ற ஆடி பெரும் திருவிழா. இந்த விழா ஆடி மாதம் இருபத்தி ரெண்டு நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுது.
இந்த திருவிழா ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அடிப்படையாக கொண்டே முக்கிய விழாக்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. ஆடி பதினெட்டாம் தேதிக்கு முந்தைய செவ்வாய்க்கிழமைகளில் முதல் செவ்வாய் பூச்சாடுதலும் ரெண்டாய் செவ்வாயில் கம்பம் நடுதலும் நடைபெறுது. அதே மாதிரி ஆடி பதினெட்டுக்கு பிறகு வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில சக்தி கரகமும் அதை தொடர்ந்து பொங்கல் வைத்தலும் உருளுதண்டம் விழாக்களும் நடைபெறும். அதே மாதிரி கடைசி செவ்வாய்க்கிழமை மகா அபிஷேகத்துடன் திருவிழா நிறைவு செய்யப்படுது. இதே மாதிரி தான் இந்த திருவிழா சேலம் மாநகரத்தில் இருக்கிற மற்ற ஏழு மாரியம்மன் கோவில்களிலும் இதே மாதிரியே சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த திருக்கோவிலில் பூ போட்டு பார்த்தல் அப்படிங்கிற நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தமானதுன்னே சொல்லலாம். நம்மளோட குடும்பத்தில் ஏற்படும் எந்த வகையான சிக்கல்களாக இருந்தாலும், இல்லை நோயாக இருந்தாலும், இல்லை நம்மளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும், நம்மளோட குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்னாலும், இப்படி எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கணும் அப்படின்னு அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு வெள்ளை இல்லை சிவப்பு நிறங்களில் பூக்களை பொட்டலங்களாக கட்டி அம்மனோட திருவடியில் வைத்து அதில் ஏதாவது ஒன்றை எடுத்து பார்த்தோம்னா அதில் நாம் நினச்ச பூ வந்தால் நாம் எண்ணி வந்த செயல் சீக்கிரத்திலே நடைபெறும் அப்படின்னு இங்குள்ள பக்தர்களால் நம்பப்படுது. நேர்த்தி கடன்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்ணடக்கம் சாத்துதல் அப்படிங்கிற நேர்த்தி கடனை இந்த கோவிலில் செலுத்துகிறாங்க. நம்மளோட கண்ணில் பூ விழுந்திருந்தாலோ இல்லை வேறு சில நோய்கள் ஏற்பட்டிருந்தாலோ கோட்டை பெரிய மாரியம்மனிடம் தன்னோட கண்ணுக்கு ஏற்பட்ட நோய் நீங்குமாறு பக்தர்கள் வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறியவுடன் அவங்க அவங்க வேண்டுதலுக்கு ஏற்ப இந்த மாரியம்மனுக்கு பொன்னாலோ இல்லை வெள்ளினாலோ இல்லை தகடுனாலோ கண்ணடக்கம் செய்து அம்மனுக்கு சாத்தி தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. சில நேரங்களில் இந்த திருக்கோவிலில் வந்து மொட்டை அடித்து முடிக்காணிக்கை செலுத்துவதும் உண்டுன்னு சொல்கிறாங்க. நோயால் பீடித்தவர்களும் துயர் கொண்டவர்களும் பிரச்சனைகளை சிக்கி தவிப்பவங்களும் இந்த திருக்கோவிலுக்கு வந்து இந்த கோட்டை மாரியம்மனை தரிசித்து அவளோட அருளை பெறணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.